ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப பொருத்தமான பொட்டுக்கடலையை வச்சு சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த பொட்டுக்கடலை சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ஒரு மூணு பல் பூண்டு, நாலு வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னியை நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சட்னியை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது சட்னியை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளிச்சதை சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பொட்டுக்கடலை சட்னியை இட்லி மேலே அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.